வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, தினமும் ஒரு எள்ளு உருண்டையோ எள்ளு மிட்டாயோ நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஏற்படுற நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். எள்ளோட நன்மைகள் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரே ஒரு பழமொழி மட்டும் போதும். ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டைனா ஒரு ஏழையாக இருக்க ஒருத்தருக்கு உடம்புல ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அவர் அதிகம் செலவழித்து அந்த நோயை சரி பண்ண வேண்டாம், ஒரே ஒரு எள்ளு உருண்டையை டெய்லி சாப்பிட்டாலே அந்த நோய் சரியாக போயிடும். இல்லைன்னா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு எள்ளு உருண்டை மட்டும் சாப்பிடலாம் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். இந்த எள்ளில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றதுக்கு அந்த ஒரு பழமொழி மட்டுமே போதும். நம்ம எள்ளோட நன்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை subscribe பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் எள்ளோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த எள்ளை வந்து நம்ம தனியாக சாப்பிட முடியாது, அதில் லைட்டான கசப்பு தன்மை இருக்கும். இதை நம்ம எள்ளு உருண்டையாவோ எள்ளு மிட்டாயாவோ ஆக்கி சாப்பிடலாம். நம்முடைய இன்னொரு சேனலில் ஜிகே சமையல் சேனலில் எள்ளு மிட்டாய் எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நாம் டெய்லி ஒரு எள்ளு உருண்டை சாப்பிட்றதுனால நமக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வராது. எலும்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்றவங்க, எலும்பு ஸ்ட்ராங்காக ஆகணும்னு நினைக்கிறவங்களும் டெய்லி ஒரே ஒரு எள்ளு மிட்டாய் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும், எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு உடம்புல அப்பப்போ சின்ன புண்ணுகளாவோ இல்லைனா ஏதாவது கட்டிகளாவோ அங்கங்கே அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த எள்ளு மிட்டாயை ஒரே ஒரு எள்ளு மிட்டாய் டெய்லி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க உடம்புல எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் ஆறிரும். அதே மாதிரி அங்கங்கே கட்டி வர்றதும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அது வந்து அவங்களுக்கு தொடராது. ஒரு எள்ளு மிட்டாயில் மட்டும் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எள்ளில் மெக்னீசியம் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி எனக்கு எப்பவும் படபடப்பாக இருக்குது அப்படின்றவங்க டெய்லி ஒரு எள்ளு மிட்டாய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த படபடப்பு இருக்காது. அடுத்து நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பழமொழியில் இன்னொன்று ஒன்று, கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இளைச்சவன் அப்படின்னா உடல் எடை கம்மியாக இருக்கிறவங்க இந்த எள்ளை டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட உடல் எடை அவங்க உயரத்துக்கு தகுந்த மாதிரியோ வயசுக்கு தகுந்த மாதிரி இது சரியாக வந்துடும். நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், என்னோடய வயசுக்கு தகுந்த எடை நான் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த எள்ளு உருண்டையை டெய்லி ரெண்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எடை நல்லா ஆரோக்கியமாக உங்களுக்கு கூடும். அடுத்து ஒரு சிலர் இந்த ஆஸ்துமா நோயினால் ரொம்ப மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரே ஒரு எள்ளு மிட்டாய் டெய்லி சாப்பிட்டு வந்தாங்கன்னா போதும், அவங்க மூச்சு விட சிரமப்பட மாட்டாங்க, நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆஸ்துமாவில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, சாதாரணமாக ஒரு சிலர் மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுமே இந்த எள்ளு மிட்டாய் டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதும், அவங்க நல்லா ஃப்ரீயாக மூச்சு விடலாம்.
மூச்சு விட கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த சுவாச கோளாறை சரி செய்கிறதுக்கு இந்த எள்ளு பெருசாக ஹெல்ப் பண்ணும். இன்னும் இந்த எள்ளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நாம் எள்ளுலேருந்து எடுக்கிற எண்ணெய் தான் நல்ல எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் எந்த பொருளுமே எதுலேருந்து தயாரிக்கிறோமோ அதை தான் சொல்லுவோம். தேங்காயிலேருந்து தயாரிக்கிறதுனால தேங்காய் எண்ணெய், கடுகுலேருந்து எடுக்கிறதுனால கடுகு எண்ணெய்ன்னு சொல்லணும். அப்போது இதை எள்ளுலேருந்து எடுக்கிறதுனால இதை எள்ளு எண்ணெய்ன்னு தான் இதுக்கு பேர் வச்சுருக்கணும். இதுக்கு நல்ல எண்ணெய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா இது அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றதுக்காண்டி அதுக்கு நல்ல எண்ணெய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நாம் வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கணும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. அதுவும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா நமக்கு எந்த வியாதியுமே வராது, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். தலை முதல் பாதம் வரை எந்த நோயுமே வரக்கூடாதுன்னா எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த எள்ளுலையும் நமக்கு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எள்ளுலேருந்து எடுக்கிற எண்ணெயிலே இவ்வளோ சத்துக்கள் இருக்கும்போது எள்ளுலேயும் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நமக்கு எந்த நோயுமே வரக்கூடாது, நம்ம தலை முதல் கால் வரை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு எள்ளு மிட்டாய் மட்டும் சாப்பிட்டாலே போதும், எந்த நோயுமே நமக்கிட்டே வராது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எள்ளில் இருக்க நன்மைகளும் அதில் இருக்க சத்துக்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் இதுபோல் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.